உங்களுக்குள்ளே ஒரு தீர்க்கதரிசியாகிலும் சொப்பனக்காரனாகிலும் எழும்பி, நீங்கள் அறியாத வேறு தேவர்களை பின்பற்றி அவர்களை சேவிப்போம் வாருங்கள் என்று சொல்லி, உங்களுக்கு ஒரு அடையாளத்தையும் அற்புதத்தையும் காண்பிப்பேன் என்று குறியாய்ச் சொன்னாலும், அவன் சொன்ன அடையாளமும் அற்புதமும் நடந்தாலும், அவன் தீர்க்கதரிசியாகிலும் அந்த சொப்பனக்காரனாகிலும் சொல்கிறவை கேளாதிருப்பீர்களாக. உங்கள் தேவனாகிய கர்த்தரிடத்தில் நீங்கள் உங்கள் முழு இருதயத்தோடும் உங்கள் முழு ஆத்துமாவோடும் அன்பு கூருகிறீர்களோ இல்லையோ என்று அறியும்படிக்கு உங்கள் தேவனாகிய கர்த்தர் உங்களை சோதிக்கிறார்.
நல்லா தெரிஞ்சுக்கோங்க. எப்படி உங்களை சோதிக்கிறார். நம்ம பார்ப்போம். பார்க்கும்போது என்ன செய்வேன், அடுத்தவன் இன்னொரு இதுக்கு வேற எங்கேயோ போகணும். நம்ம என்ன பண்ணுவோம், வேற இன்னைக்கு நிறைய கிறிஸ்தவ சபைகள் என்ன வந்துச்சு, பொய்யான சபைகள் நிறைய என்ன செஞ்சிருச்சு, வந்துருச்சு. அற்புத அடையாளங்கள் என்ன செய்யுது, நடக்குது. ஆனால் அவங்க பேசக்கூடிய சத்தியங்கள் பார்த்தீங்கன்னா தேவனுடைய பிரமாணங்களுக்கு விரோதம் என்ன செய்யுது, இருக்கு. அப்போ அதை பார்க்க போகும்போது ஆண்டவர் என்ன சொல்கிறாரு, அவன் வந்து என்ன செய்யலாம், அதிசயங்களையும் அடையாளங்களையும் செஞ்சு காமிக்கலாம். செஞ்சு காமிச்சாலும் நீ என்ன செஞ்சிடக்கூடாது, அதை நீ நம்பக்கூடாது.
நம்பக்கூடாது.
உன்னை வழி நடத்திக்கிட்டு இருக்கிற தேவன் யாரு? நான். அப்போ இந்த இடத்துல வந்து என்ன நடக்குது, ஆண்டவர் தான் உங்களை என்ன செய்கிறாரு, இந்த இடத்துல சோதிக்கிறார்.
சோதிக்கிறார்.
பார்த்துக்கோங்க, எல்லா இடத்துலையும் ஆண்டவர் தான் எப்பயுமே உங்களை என்ன செஞ்சுக்கிட்டே இருப்பார், கறி வந்துருச்சான்னு குட்டி பார்த்துக்கிட்டே இருப்பார்.
பார்த்துக்கிட்டே
வெந்துட்டீங்களா வேகலையா அப்படின்னு சொல்லி என்ன செய்வார், பார்த்துக்கிட்டே இருப்பார். அதனால் என்ன செஞ்சிடாதீங்க, எந்த இடத்துலையும் சிக்கிறாதீங்க. போராட்டமும் பிரச்சனையும் நம்மளுக்கு என்ன செய்யும், அதிகமாக இருக்கும். ஸோ நம்ம அந்த நேரத்தில் ஒரு மனுஷன் வந்து நான் எனக்கு ஆண்டவர் வந்து அதை சொல்கிறேன் இதை சொல்கிறேன்னு சொல்லி ஒருத்தன் வந்து நம்மகிட்ட வந்து என்ன செய்வான், சொல்லுவேன். கேட்குறதுக்கு நல்லாயிருக்கும். நம்ம முன்னாடி இன்னொருத்தனுக்கு சொல்லியிருப்பேன், அது நடக்கும். இதெல்லாம் பார்த்துட்டு அவங்ககிட்ட உண்மையிலே ஆண்டவர் இருக்கார் போலன்னு சொல்லிட்டு என்ன செஞ்சிடாதீங்க, உங்களுடைய வழியை விட்டுறாதீங்க. ஸோ உங்கள் வழி நடத்தக்கூடிய வழி அது தேவனால் உங்களை ஆண்டவர் என்ன செஞ்சிட்ருக்காரு, வழி நடத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ உங்களோட வழியில் உங்களுக்கு தேவையான நேரம் வரும்பொழுது ஆண்டவர் உங்களை என்ன செய்வார், சகல விதத்திலையும் உங்களை என்ன செய்வார், ஆசீர்வதிக்கிறதுல அவர் வல்லவராக இருக்கார்.
வழி.